எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் அஸ்வின் பேசுகிறேன். இப்போ நான் வந்து annanagarஇல் இருக்க oxyplus Medical and Wellness சென்டரில் இருக்கேன். நான் இங்கே வந்து என்னோட ரிலேட்டிவ் ஒருத்தவங்க சஜஸ்ட் பண்ணி வந்திருக்கேன். ரொம்ப நாளாக எனக்கு back pain, lower back pain இருந்துச்சு. அது எங்கே போனாலும் எனக்கு பெரிய க்யூர் கிடைக்கல. ஒரு 6 இயர்ஸாகவே இருக்குது. பட் இங்கேயும் பெரிய நம்பிக்கையோட வரல நான். ஆனால் இங்கே வந்து doctor Sibi and Priya doctor meet பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ ஒரு மூணாவது செஷனில் இருக்கேன். இந்த மூணு செஷன்லேயே எனக்கு வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியுது. எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ்னால் ஒரு 90% வரைக்கும். நான் சும்மா சொல்லலைங்க, இது பெய்ட் ப்ரொமோஷனும் கிடையாது. நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். அவுட் ஆஃப் my will நான் இதை சொல்கிறேன். 90% எனக்கு என்னோட வலி குறைஞ்சிருக்கு. என் வலி குறைக்கிறதோட என்னோட இஷ்யூ சால்வ் ஆகுது. வலி வந்து நம்ம ஒரு டேப்லெட் போட்டால் கூட சரியாக, இங்கே டேப்லெட்ஸும் கொடுக்கல எனக்கு. நீங்கள் அது பண்ணுங்க, இது பண்ணுங்க, எக்ஸ்பென்சிவாக இது பண்ணுங்க, ஒன்றுமே கிடையாது. ஸ்பெசிஃபிக்காக ஒரு பேட்டன்ட்டோட டாக்டர் பண்ணுற ஒரு விஷயம் வந்து இங்கே வந்து யாருமே பண்ணுறது Chennai யில் பண்ணுற மாதிரி எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் இன்னும் கம்மி. ஸோ எனக்கு எங்கே இது எமோஷனலாக எங்கே என்னை எஃபெக்ட் ஆச்சுன்னா, என் குழந்தை வந்து அவளை தூக்குறது இல்லை நான், ஏன்னா பேக் பெயின் இருக்கிறனால. அவள் வந்து எப்பப்பா தூக்குவீங்கன்னொடனே எனக்கு இவ்வளோ நாள் சொல்ல எனக்கு முடியல. ஆனால் இப்போ என்னால் சொல்ல முடியுது, கொஞ்சம் வெயிட் பண்ணு, அப்போ உன்னை தூக்குவேன்னு. இதே மாதிரி என்ன மாதிரி இந்த சில சஃபர் பண்ண பேக் பெயின் இல்லை, anything to related to spine, நீங்கள் வந்து இங்கே வரலாம். அண்ட் you have to மீட்டுங்க. நம்ம நேரில் பார்த்தா தான் நம்புவோம் இல்லைங்களா? ஸோ சிபி டாக்டரையும் நீங்கள் வந்து பிரியா டாக்டரும் மீட் பண்ணணும். உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வலி மட்டும் இல்லை, உங்கள் இஷ்யூவும் சால்வ் ஆகும். அண்டு இப்போது ரொம்ப கமர்ஷியலாக நிறைய பண்ணுறாங்க. உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்ல, மெடிக்கல் ஃபீல்டு எவ்வளோ கமர்ஷியலாக இருக்குன்னு. அந்த கமர்ஷியல் ஃபீலிங் இருக்காது உங்களுக்கு. ஒரு உங்கள் ஃபேமிலிக்கு வந்து உங்களை யாரும் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லாம் வரணும். உங்களோட இந்த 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 இடத்துல நீங்கள் பயனடையணும். அதுக்கு தான் இந்த வீடியோவே. So please come and meet Doctor Sibi, Doctor Priya for all your spine and other issues. Oxyplus, Anna Nagar.